Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பூரி சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான சன்னா மசாலா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னா மசாலா பண்ணுறதுக்கு நைட்டே வந்து இந்த மாதிரி சுண்டலை ஊற வச்சுக்கோங்க. இப்போ அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக தண்ணி வந்து நல்லா சுண்டல் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா சுண்டலில் வந்து உப்பு இறங்கி அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். குக்கரை மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் மீடியமில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சுண்டல் வேகிற நேரத்தில் நம்ம தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஜாரில் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. கூடவே 5 முந்திரி சேர்த்து இது நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். முந்திரி சேர்த்தா நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே டேஸ்ட் கொடுக்கும். இப்போ சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 4 விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சுண்டல் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கோங்க ஒரு ஓரமாக. இப்போ நம்ம வேக வச்சிருக்க சுண்டல்லையே கொஞ்சமாக தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம கடைசியாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக சுண்டல் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சன்னா மசாலா வந்து நல்லா திக்காக கொடுக்கும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் 5 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, 3 துண்டு பட்டை, 5 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவு கலர் மாதிரி வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் நார்மல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்க சுண்டலை சேர்த்துக்கோங்க. சுண்டலை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சுண்டலை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய்க்கு பதிலாக நம்ம சுண்டல் அரைச்சி சேர்க்குறோம். தேங்காய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுண்டல் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்க சுண்டலை சேர்த்துனா தண்ணி வந்து நல்லா வற்றி ரொம்ப திக்காயிரும். அதனால தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவு கொதி வரணும். இப்போ நல்லா இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க சுண்டலை சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. நல்லா திக்காயிரும். இப்போ நம்ம சுண்டலை அரைச்சி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் channa masala ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Madurai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.